நந்தினிமா கூப்பிடுறேன், பதில் இல்லை.
என்ன?
ஹாப்பியாக இருக்கீங்களா?
என் மாமா கூடலாம் இருக்கேன். இது என்ன கேள்வி?
என்னை விட நீங்கள் தான் சந்தோஷமாக இருக்கீங்க போல.
ஆமாம், என் மாமா கூட இருந்தால் நான் சந்தோஷமாக தானே இருப்பேன். அதான்.
இப்படி எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும்னு.
ஓகே.
சரி, சாப்பிட்றீங்களா? வயிறு பசிக்குங்களா?
வாசிக்காது எனக்கு, விடுங்க. நீங்கள் சாப்பிட வரீங்களா?
எனக்கா அது வேண்டாமா, இதுதான் வேணும். தரீங்களா?
இப்போ தானே கொடுத்தேன்.
ஒரு டைம் தானே? ஒரு வாரத்துக்கு ரெடியாக இருக்கீங்க நீங்கள்.
ஐக்காக்கா சாப்பிடாண்டாமா? சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவோம், கொஞ்சம் கழிக்கட்டும்.
ஆமாம், நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா?
இது என்ன கேள்வி? இது என்ன கேள்வி? என் முன்னாடி என் கூட்டில் இருக்கான். அப்புறம் எனக்கு இதை விட என்ன சந்தோஷம்? வருத்தப்படுவேனா? என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. அப்போ நான் கவலைப்படுவேனா? வருத்தப்படுவேனா? சந்தோஷமாக இருக்காங்களா? நீ கஷ்டப்படுத்துகிறேனாம்மா?
எதுக்கு மாமா எப்படி கேட்குங்க? நல்லா தானே இருக்கீங்க, மறுபடியும் எப்படி கேட்குங்க?
இல்லை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேனா? கட்டாயப்படுத்துகிறேனா உன்னை?
ஏன் மாமா எப்படி கேட்குங்க? அப்படி கேட்காதீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்ல, அப்போ நான் சந்தோஷமாக இருப்போம்ல. நானும் சந்தோஷமாக தான் இருக்கேன். நான் வருத்தப்படலை, கஷ்டப்படுத்தலை. என்ன நீங்கள் என்னை சந்தோஷமாக தான் வச்சுக்கிறீங்க.
என்னன்னே தெரியல நந்தினி. இப்போ என்னால் கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல என்னால். நீ என் கூட இருக்கிறதுனால என்னமோ தெரில.
சரி மாமா விடுங்க, அதெல்லாம் நினைக்காதீங்க. என் மாமாவை சந்தோஷமாக வச்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
ஏம்மா என்னாச்சு?
நீங்கள் இப்போலாம் ரொம்ப தயங்கி தயங்கி பேசுகிறீங்க மாமா. நீங்கள் எதுக்காக இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் எவ்வளோ உரிமையாக திட்டுவீங்க, கோவப்படுவீங்க. இப்போ ஏன் நீங்கள் ரொம்ப தயங்கி தயங்கி பேசுகிறீங்க? அது எனக்கு பிடிக்கவே இல்லை. பழைய மாமாவை இருங்கன்னு தானே சொல்லியிருக்கேன். எங்கே போச்சு அந்த கெத்து?
அதுக்கெல்லாம் நந்தினி, நீ ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல. இப்போ தானே உனக்கு புரிய வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். அப்புறம் அந்நேரம் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேனான்னு தோணுது.
ஆமாம், இதெல்லாம் நடக்கிறது தானே மாமா, இயற்கை தானே. கல்யாணம் பண்ணால் எல்லாருக்கும் நடக்கிறது தானே.
சரிதாம்மா, ஆனால் எனக்கு தோணுதே உன்னை கஷ்டப்படுத்துகிறேனான்னு தோணுது.
இது என் மாமாவே இல்லை. எங்கே போனீங்க? என் பழைய மாமாவை பேசுங்க, அதான் எனக்கு பிடிக்கும். இப்படிலாம் பேசாதீங்க மாமா. முந்தியே உரிமையாக தானே பேசுவீங்க, இப்போ ஏன் இப்படி பேசுறீங்க? உரிமையாக பேசுங்க. உரிமையே கேட்க வேண்டியதானே. நானே மாட்டேனாலும் நீங்கள் எப்போதும் எப்படி விளையாடுவீங்க அந்த மாதிரி விளையாட வேண்டியதானே.
அப்படியா சொல்லிட்டீங்களா? சரி, பழைய தெரிய இருந்துருவோமா?
இருங்க, என் பழைய மாமா தான் எனக்கு பிடிக்கும். இனிமேலாம் நான் இப்படி சொல்லிட்டு இருக்க மாட்டேன் என் மாமாவை இருங்கன்னு. என் மாமாவை இருந்தால் தான் நான் பேசுவேன், நான் பேச மாட்டேன் போங்க. உரிமையாக அதே மாமாவை கேட்டால் தான் நான் சந்தோஷமாக உங்களை பார்த்துக்குவேன். இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் போங்க.
கொடுக்க மாட்டியா? கம்படு.
யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்க?
இதுதான் என் மாமா. எப்போதும் இப்படி தான் இருக்கணும், புரியுதா? யார்கிட்ட எப்படினாலும் நடந்துக்கோங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் என்கிட்ட என் பழைய மாமாவாக தான் இருக்கணும். இருந்தால் தான் நான் பேசுவேன், சொல்கிறேன். அப்புறம் பழையபடி சண்டை போடுவேன்.
அப்படியா? ம், அப்படியா?
ஆமாம், போடுவேன். எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவேன், போவேன்.
போவீங்க போவீங்க, ரூம்பை விட்டு கால் எடுத்து வைங்க பாப்போம் வெளியே. காலை ஒடிச்சு போட்டுக்கிட்டோம். சரி, ஸ்வீட் சாப்பிடுவோமா?
ஆமாம், ஒரு வாரம் கஷ்டப்பட்டீங்களா? ஏன் நீங்கள் தானே சொன்னீங்க, அப்புறம் ஏன் கஷ்டப்படுறீங்க?
சரின்னு தோணுச்சு. நீ தான் இழுத்துட்டியே, என்ன செய்ய? நான் அங்கே போய் இருன்னா இருக்க மாட்டேன்ட்டேன். மாமாக்கெலாம் நீ இருந்திருக்கலாம்ல.
அங்கே போய் இருந்தாலும் நான் உங்களை தேடுவேன்ல மாமா. நீங்கள் இப்போ என்னை பார்க்க வந்திருப்பீங்களா? அங்கே என் கூட தானே இருந்திருப்பீங்க. அப்போ நான் அங்கேருந்து நீங்கள் இங்கேருந்து அங்கே வரதை விட நான் இங்கேயே இருந்துட்டு போனால் நீங்களும் இங்கே இருப்பீங்களா? அது ஏன் மாமா?
அப்படியா யோசிச்ச நீ?
ஆமாம், நீங்களும் தான் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டீங்களா?
யார் சொன்னா இருக்க மாட்டேன்னு? அதெல்லாம் இருப்பேனா?
ஆமாம், இருந்துருவீங்க, நல்லாவே தெரியுது. இத்தனை நாளாக எதுக்கு இந்த வீம்பு? ஆ, நாளைக்கால கோயிலுக்கு போகணும். இப்போ கோயில் போயிட்டு கூப்பிட்டு வந்தாச்சு. வேணும்னு ஒத்தக்கெல்லாம் நிற்கிங்க. அப்போ எதுக்கு இந்த வீரப்போ உங்களுக்கு?
என்ன செய்ய, நீ தான் இழுத்து வச்சிருக்கேன், எங்கேயும் போக விடாம. வந்த அன்னைக்கே சாச்சிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என் பக்கத்தில் வராதன்னு தானே சொன்னேன். என் பக்கத்தில் வந்து நின்று நின்று இருந்து என்னை நீ இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டேன் நீ.
கொண்டு வந்து விட்டுட்டேன்னா அதான் எனக்கு வேணும். அப்போ தானே என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டீங்க.
ராஸ்கல், இதுக்கு தான் இந்த வேலை பற்றியா?
ஆமாம், எனக்கு என் மாமா வேணும்ல.
நீ ஒரு வேளை உனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து ஸ்டேஜில் வேற மாப்பிள்ளை இருந்தால் நீ என்ன பண்ணியிருப்பேன்?
அதுவா, நீங்கள் சொன்னதுக்காக கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் இருந்திருக்க மாட்டேனா. நீங்கள் இல்லாமல் அந்த இடத்துல வேற ஒருத்தரா? முடியாது மாமா, நான் இருக்கவே மாட்டேன். நீங்கள் சொன்னால் நான் கேட்போம்ல, அதுக்காக தான். இல்லைன்னா அதுவும் பண்ணிக்க மாட்டேன்.
சரி விடு விடு. அரைமண்டா அந்த அளவுக்கு என் மேலே உயிராக இருந்திருக்கேன்.
ஆமாம், நீங்கள் இல்லாமலாம் நான் இருக்க மாட்டேன்.
சரி, இது சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம்ல, சந்தோஷமா இரு. அதுக்கு தான் மேடையிலேருந்து அந்த தேடுதலாம். மாமா கூப்பிடுங்க கூப்பிடுங்க, பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கேன். ஆனால் கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் உங்கள் அண்ணன்கிட்ட.
நீங்கள் இருக்கீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் வேறு யாரோன்னு சொல்லிட்டு தான் மூஞ்சே பார்க்கக்கூடாதுன்னு இருந்தேன்.
அதான் உங்கள் அண்ணன் சொன்னாம்ல மாப்பிள்ளைய பாருன்னு, பார்க்கணுமா வேண்டாமா? எப்பவுமோ வந்துட்டா இங்கே தாம்மா இருக்கேன், உன்னை தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லுதான். அப்பவும் உனக்கு யோசனை பண்ணல, சுற்றி பார்க்குறதே கிடையாது. என்ன
எனக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுச்சு? சுற்றி பார்க்கவே தோணுச்சு? ஒன்றும் தோணலை. எனக்கு உங்களை பார்க்கணும், தாலி கட்ட போகிறாங்களேன்னு ஒரு டென்ஷன் வேறு. அந்நேரமாச்சும் நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டுட்டே இருந்தேன்.
வேண்டான்னு சொல்லுமா? வேண்டான்னு சொன்னால் இப்படி இருக்க முடியுமா? ம், என் பொண்டாட்டி கூட
அதுக்கு இப்படி எனக்கே தெரியாமல் திட்டு நம்ம கல்யாணம் பண்ணணும்.
திருட்டத்தனமாக கல்யாணம் பண்ணாவளாம். கூட போன கொஞ்சம் நஞ்சம் இல்லை. என்ன எங்கள் அம்மா எங்கள் மாமா எல்லாரோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணியிருக்கேன். திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணாங்களாம்.
உங்கள் மாமாவுக்கு தெரியும், உங்கள் அம்மாவுக்கு தெரியும், எனக்கு தெரியுமா? என்ன கல்யாணம் பண்ணால் எனக்கு தெரியும்ல. எனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணால் திருட்டுத்தனமாக தான் தாலி கட்டியிருக்கீங்க.
அதை மட்டும் நீ சொல்லாத. உனக்கு தெரியாமலாம் தாலி கட்டல. நீ தான் கல்யாணம் பண்ணிக்காங்க தாலி கட்ட வாங்கன்னு கூப்பிட்ட. உன்னை குடும்பத்துக்கா?
எப்படி நான் உங்களை தேடலைன்னா அண்ணனை கூப்பிட சொல்லட்டாட்டா? நீங்கள் எனக்கே தெரியாமல் தானே கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, தாலி கட்டியிருப்பீங்களா?
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் கேட்டிருப்பேன். ஆனால் நீ அப்போ என்னை பார்த்து பதில் சொல்லியிருந்தேன்னா அது வேற, பார்க்காமலே பதில் சொன்னேன்னா அது உண்மைதான். தெரியாம தான் தாலி கட்டியிருப்பேன். நீ தெரியாமலே தாலி கட்டியிருந்தா நீ என்ன நினச்சிருப்ப என்னை பார்த்து? ம்,
அடிச்சிருப்பேன் உங்களை.
அடிப்பியா? அடிச்சிருப்பியா? கேட்டேன்.
அது வேகமாக இல்லை, செல்லமாக அடிச்சிருப்பேன். ஓடி வந்து கட்டி பிடிச்சிருப்பேன்.
அப்படியா? அப்போ அன்னைக்கு ஏன் வந்து பண்ணனா?
அதுவா, அது அன்னைக்கு நான் உள்ளே போயிட்டேன்னு கோவத்தில் நீங்கள் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டீங்களா? அந்நேரம் உங்கள் பக்கத்தில் வந்தால் திட்டுவீங்களோன்னு தான். அப்புறம் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு போயிட்டீங்கன்னா அதுக்கு தான்.
இன்னும் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகணுன்னு தானே வந்திருக்கேன். அப்புறம் எப்படி விட்டுட்டு போவேன்னு நினைக்க நீ? நீனே வரலன்னு சொன்னாலும் இழுத்துட்டு போயிருப்பேன். ஏற்கனவே அந்த பிளானில் தான் இருந்தேன். நீ கொஞ்ச நேரம் வராமல் இருந்திருந்த வந்து கதை உடச்சி உளுத்திட்டு போயிருப்பேன். உன்னை இழுத்துட்டு போய் தாலியை கட்டி விட்டுட்டு வந்திருப்பேன்.
விட்டுட்டு வந்திருப்பீங்களா?
ஆமாம், நீ கோவத்தில் தானே உள்ளே போய் உட்காந்துருந்த. கோவத்திலே இருன்னு விட்டுட்டு வந்திருப்பேன்.
என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க நீங்கள்? போங்க மாமா. மாமா, அப்போ என்கேஜ்மெண்ட்டு தான் கோட் போட்டு வந்திருக்கீங்க இல்லையா? அண்ணன் ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு கூட நீங்கள் கோட் போடவே இல்லை.
ஆமாம், தோணிச்சு தானே போட்டாங்க. மிஸ்ஸஸ் துரை, எப்போதும் இப்படி சந்தோஷமாக இருக்கணும் என் கூட. என்ன
ஆனால் அதுக்கு என் பழைய மாமாவே இருக்கணும், ஓகேவா?
பழைய மாமாவே இருக்கேன். ஆனால் நீங்கள் கோவப்பட மாட்டீங்களா? இப்போலாம் கிண்டலுக்கு பேசினா கூட கோவப்படுறீங்க. ஒரு நேரம் கோவப்பட மாட்டேங்க, ஒரு நேரம் கோவப்படுறீங்க. காலையில் சாயந்தரம் தேனை பற்றி பேசினேன், கிண்டல் தானே பேசினேன், உங்களுக்கு உடனே கோவம்.
சரி, அது என்ன மீறி வந்துடுது, என்ன செய்ய?
சரி, காலேஜ் பண்ணலாம். 2 நாள் தான் இருக்குது. லீவு முடிய போகுது, கோடையும் முடிய போகுது. என்ன பண்ண போகிறீங்க?
மாமா, நீங்கள் எத்தனை நாள் லீவில் வந்திருக்கீங்க?
நான் ஒரு பிளான் போட்டு ஒரு மாதம் லீவ் கேட்டு வந்தேன். 2 வாரம் முடிஞ்சிருச்சுல, இன்னும் 2 வாரம் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணலான்னு, அதுபடி பண்ணுவோம்.
என்ன பிளான் போட்டீங்க?
அதுதான் அன்னைக்கு சொன்னதுதான். எனது காலேஜில் எங்கேயுமே போகல சுற்றி பார்க்க, ரொம்ப வருத்தப்பட்டுடலாம். அதான் அவளை எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போயிட்டு வரலான்னு பார்த்தேன். எப்படி வசதி உங்களுக்கு?
வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம்.
ஹனிமூன் போக வேண்டாமா? ம், வேண்டாமா?
வேண்டாம், அங்கெல்லாம் எதுக்கு? இங்கே தான் அத்தை, அக்கா, பிரியா எல்லாம் இருக்காங்க. இங்கே தான் ஜாலியாக இருக்கும். மொத்தம் நம்ம ரூமில் நம்ம தனியாக தானே இருக்கோம். பிறகு என்ன?
ஏம்மா விருப்பம் இல்லையா உனக்கு?
விருப்பம் இல்லை மாமா, இங்கே நம்ம தனியாக தானே இருக்கோம் நம்ம பெட்ரூமில். வேறு என்ன? மற்ற நேரம் அவங்க கூட பேசிகிட்டு இருந்தால் தானே நல்லா டைம் பாஸ் ஆகும். ஏன் மாமா அங்கே போனால் நல்லா இருக்காது, விடுங்க.
சரி, விருப்பம் இல்லைன்னா விடுங்க. எப்பயாச்சும் தோணுச்சுன்னா சொல்லுங்கள், கூப்பிட்டு போகிறேன். எங்கே போகணுன்னு சொல்லுங்கள், அங்கே கூப்பிட்டு போகிறேன். சரிங்களா? அப்போ வேலைக்கு கிளம்பிடுவோமா? இப்போ வேலைக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு உங்களுக்கு வெளியே போகணுன்னு தோணுச்சுன்னா அந்நேரம் லீவ் எடுத்துக்கலாம்ல. அதுக்காக தான். இப்போ லீவ் எடுத்துகிட்டு சும்மா தானே இருக்கணும் இங்கே. ம், போமா?
போவோம்.
சரி, ஒரு நாள் ஞாபகம் வச்சுக்க, நான் ஞாபகப்படுத்துவேன்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா உனக்கு? 10 நாள் கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு எங்கள் அத்தை கொண்டு வந்து விட்டுருங்கன்னு சொன்னேன். இப்போ கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு 10 நாளில் திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு போட்டால் உங்கள் அத்தைட்ட இருந்துக்கிறியா?
ம், நல்லா விடுவீங்க. அது சரி, அத்தை கூட இருந்தால் எப்படி அத்தை ஆசை நிறைவேற்ற சொல்லுங்கள்? என் மாமா எப்படி சந்தோஷமாக வச்சுக்க?
அப்போ ரெடியாக தான் இருக்கீங்க அம்மா ஆசை நிறைவேற்ற? ம்,
அதானே நீங்கள் என்னை கூப்பிட்டு போவீங்க, அதுக்காக சொன்னேன். அதெல்லாம் முடியாது.
வளரிட்ட போல. இப்போ என்ன சொன்ன? அதெல்லாம் முடியாது, நீங்கள் கூட்டு போகிறதுக்காக தான் சொன்னாங்க. வளரிட்டியா? இப்போ தெரிஞ்சு வச்சா அப்போ கூட்டு போகலன்னு நினச்சிவேன்.
சொல்ல மாட்டேன், இனிமேல் செஞ்சிருவேன்.
அதான் நல்லா வச்சு செய்கிறீங்களே, என்ன வேற என்ன? சரி, உங்கள் அத்தை ஆசை நிறைவேற்றுறது இருக்கட்டும். நீங்கள் என்ன டிகிரி கம்ப்ளீட் பண்ணல, ஞாபகம் இருக்கா இல்லையா? வயிற்று வச்சுட்டு போவீங்களா? எல்லாரும் சிரிக்க மாட்டாங்களா?
ஆமாம் மாமா, எல்லாம் சிரிப்பாங்க. என்ன ஐயோ கடவுளே.
சரி, டிகிரி முடிச்ச பிறகு பார்த்துக்குவோமா? ம்,
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் ஒரு வாரமே உங்களால் இருக்க முடியலையா? எப்படி இருப்பீங்க 2 வருஷம்?
முடியாது தான், ஆனால் கண்ட்ரோலாக இருக்கணும். அப்புறம் என்ன பண்ண?
நீங்கள் தானே மாமா ரொம்ப கண்ட்ரோலாக தான் இருக்கீங்க. கோடைக்கு கோயிலுக்கு போகாமல் கூட்டிகிட்டு வந்து என்னை இழுத்து கொண்டு இங்கே போட்டுட்டு என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க நீங்கள்?
யார் அப்படி பார்க்க வச்சா? ஆ, நான் பாட்டு நல்ல பிள்ளைய சும்மா தானே இருந்தேன். என்னைய உசு பேத்தி என் பக்கத்தில் வந்து நின்று நின்று என்னை சீண்டினது யாரு? நீ தானே.
யார் வந்து சின்ன என்ன? நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கணுமா? இருக்க வேண்டியதானே? உங்களால் இருக்க முடியல, அதை ஒத்துக்கோங்களேன்.
யார் என் பக்கத்தில் வந்தாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் வந்தால் மட்டும் என்னால் கண்ட்ரோல் இருக்க முடியல. என்ன செய்ய?
பிறகு நான் பக்கத்தில் இருந்தால் மட்டும் எப்படி கண்ட்ரோலாக இருப்பீங்க? இருக்க மாட்டீங்களா? அப்புறம் என்ன வெட்டி வீரப்பு
என்ன செய்ய? இப்படி உங்ககிட்ட குப்பரை அடிச்சு விடுவேன்னு யார் தெரியும்?
தான் விழுந்துட்டீங்களா? இனிமேல் எந்திரிக்க முடியாது, எந்திரிக்கவும் விட மாட்டேன்.
விட மாட்டீங்களா? என்னை பார்த்தா பாவமா இல்லையா?
பாவம் பார்த்தா என் மாமா கூட நான் எப்படி இருக்கேன்? என் மாமா எனக்கு வேணும்ல.
சரி, பேசுனது போதும், வாங்க. 24 மணி நேரம் என்கிட்ட பேசிகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு ஆசை அடங்காது. என்ன, என் கூடயே இருக்கணும், என்கிட்டயே பேசிகிட்டு இருக்கணும், அதில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு. என்ன அதில் வந்து ஆசை அடங்காது.
ஆமாம், நீங்கள் எப்போதும் என் கூடயே இருக்கணும், என் பக்கத்துலேயே இருக்கணும், நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும். அதான் எனக்கு சந்தோஷமே.
அப்போ நான் வேலைக்கு போக வேண்டாம்.
சரி போங்க, வேலைக்கு போயிட்டு வந்தோடனே என் கூட உட்காந்துக்கணும். என்ன
சரி, நான் கேட்டதுக்கு பதில் வரலையே.
என்ன கேட்டீங்க?
அதுவா செகண்ட் ஷிஃப்ட்டு.
மாமா ஏன் மாமா இப்படியே தூக்கி வச்சுக்கிறீங்க? வலிக்கு 15 கீழே இறங்கி படுக்கட்டான்.
அதெல்லாம் வலிக்காதுமா, பாடுங்க, படுத்துங்க.
தூங்கணுமா? தூங்கட்டான்.
அதெல்லாம் தூங்க முடியாது இன்னைக்கு, நாளைக்கு மதியானம் படுத்து தூங்குங்க.
சரி வாங்களேன், சாப்பிடுவாங்க.
பசிக்கட்டாம்மா, விடுங்க, பசிக்கும் போய் சாப்பிடுவாங்க. சரி பதில் சொல்லு, டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிறியா?
நான் பண்ணிக்கிறேன், ஆனால் அது வரைக்கும் நீங்கள் இருந்துக்குவீங்களா என்கிட்ட வராமல்?
முடியாதுன்னு நந்தினி. நான் என்ன பண்ண?
விடுங்க மாமா, அதை போட்டு ஏன் டென்ஷன் எடுத்துகிட்டு இருக்கீங்க? வேறு பார்த்துக்கிடும், வந்தால் பார்த்துக்கிடும்.
சரி ஓகே. இங்கேருந்து படிக்க போகிறீங்களா எப்படி ரெகுலரில்?
என்ன மாமா இப்படியே பேசுகிறீங்களே, எதுக்கு? அப்போ கூட்டு போகிறது ஐடியாவே இல்லை. சரி போங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன், விடுங்க.
இப்போ கரஸ்லேயே போடணும்? ஆ
வேண்டாம் மாமா விடுங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன். நானும் பிரியாவும் ரெகுலர்லேயே போகிறோம். கரஸில் போடாண்டா. நான் டிகிரி முடிச்சுக்கிறேன் மாமா. முடிச்ச பிறகு என்னை கூப்பிட்டு போங்க. செமஸ்டர் லீவ் வரும்ண்ணா, அப்போ வேணால் கூப்பிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் லீவ் கிடச்சா வாங்க.
ஏம்மா கோவமா?
கோவம் இல்லை மாமா, நானாக தான் சொல்கிறேன், நான் இருந்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, சரிங்களா?
நீ நார்மலாக தான் சொல்கிறியா இல்லை கோவமாக சொல்கிறியா? சொல்லுமா.
இல்லை மாமா, நான் இங்கே இருந்துக்கிறேன், நார்மலாக தான் சொல்கிறேன். நீங்கள் வேலைக்கு போங்க. இனிமேல் எனக்கு என்ன கவலை, நான் இங்கே இருந்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி இங்கே தானே மாமா இருந்தேன், இருந்துக்கிறேன். ஃப்ரீயாக இருக்கலாம், அக்காவும் பவியும் கூப்பிட்டு போங்க.
நந்தினி கோவப்படாதம்மா, சொல்லு. நான் விளையாட்டு தான் பேசிகிட்டு இருந்தேன், கூப்பிட்டு போகிறேன்.
மாமா இனிமேல் நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்போ தான் எனக்கு கோவம் வருது. நான் வரலன்னா விட்டுருங்க, வரமாட்டேன். ஆமாம், நான் சொன்னால் கேட்பீங்களா, செய்வீங்களா மாமா? இனிமேல் ஊருக்கு போகிறத பற்றி என்கிட்ட பேசாதீங்க, சரிங்களா? வாரியா நான் கூப்பிட்டு போகிறேன், கூப்பிட்டு போகல, இதை பற்றிலாம் எதுவுமே பேசாம, சரிங்களா? நீங்கள் சொன்னீங்களா எனக்கு எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னு தோணுச்சுன்னா சொல்ல, நான் கூப்பிட்டு போகிறேன்னு. அதுக்கு லீவ் எடுக்கணும், நான் இப்போ வேலைக்கு போட்டான்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு போங்க எப்போ போகிறேன்னு சொன்னீங்க, சரிங்களா? நான் வரல, அதை பற்றிலாம் நீங்கள் நினைக்காதீங்க, நான் இருந்துக்கிறேன்.
நந்தினி கோவப்படாதம்மா, கூப்பிட்டு போகிறேன், டென்ஷன் எடுக்காத.
இல்லை மாமா, நான் டென்ஷனே எடுக்கலை. இன்னொரு 3 மாதம் தானே மாமா செமஸ்டர் லீவ் விட்ருவாங்க. அப்போ என்னையும் பிரியாலையும் கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிங்க. சுற்றி காமிச்சிட்டு மறுபடியும் வீட்டில் கொண்டு வந்து விட்ருங்க, சரியா? சரி மாமா, என்ன கிளம்புறீங்க?
நந்தினி ஆமாம், கோவம் இருந்தால் டேரெக்டாக சொல்லுன்னு சொல்லிட்டுலாம். அப்புறம் ஏன் இப்படி பண்ணுற நீ? இவ்வளோ தானே நல்லதனமாக இருந்தேன்.
நீங்கள் தான் மாமா அப்படி பேசுகிறீங்க. இப்போவும் நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமாக தான் இருக்கேன். சரி எப்போ கிளம்புறீங்க அதை சொல்லுங்கள்.
நந்தினி ஏன் இப்படி பேசுகிறேன்?
இப்போ அதை பற்றி பேசாதீங்க மாமா, விடுங்க. நான் சந்தோஷமாக இருக்கணுமா வேண்டாமா சொல்லுங்கள். இப்போ நான் உங்கள் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா ஊருக்கு வாரியா வரலையாங்கிறத பற்றி பேசவே கூடாது. நீங்கள் கிளம்புங்க, சரிங்களா? இருக்கணுமா வேண்டாமா சொல்லுங்கள்.
சரி சந்தோஷமா இரு.
சரி ரெடியா?
என் முன்னாடி டயர்ட் ஆயிடுவாப்பா, கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அப்புறம் பார்த்துக்கிட்டோம். வாங்க கொஞ்சம் தூங்குங்க.
மாமா I love you மாமா.
I love you Mrs Durai.
I love you mister Durai.
என்ன? ஆ நான் சொன்னா நீ சொல்லுவ, தோட ஊர்ச்சி கூட பார்த்துக்கா. என்ன பேரை சொல்லுங்க?
பேரை தானே, அதானே சொல்லணும்.
அன்னைக்கு தான் சொல்லவே மாட்டேமாமா என்னமா அப்படின்னா. இப்போ எவ்வளோ தைரியம் பேரை சொல்கிற? எவ்வளோ கொழுப்பு உனக்கு. முண்டையில 4 கூட்டம் கொட்டுட்டான்.
கொட்டிக்க வேண்டியதானே. நாலு என்ன 40 நாள் கொட்டிக்காங்க உங்கள் மண்டையில். அதே ஏன்ட்ட கேட்குங்க?
அதான் அரை மண்டனு ஏன் மண்டையில் கட்டிக்க நான் ஓட்ட கேட்க போக மண்டையில் கொட்ட போகிறேன். வாய் கொழுப்பு உனக்கு. சேட்டை ஏகப்பட்ட சேட்டை.
கொட்டுறீங்களா இல்லை நான் கொட்டட்டா?
கொட்டணுமா? கொஞ்சம் இறங்கி போடு. நல்லா 4 கொட்டு நறுக்குன்னு வைக்க மாட்டேங்கல.
ஆமாம், ரொம்ப ஆசை. என் மண்டையில் கொட்ட சொல்ல, உங்கள் மண்டையில். நீங்களே கொடுத்தீங்களா இல்லை நான் கொட்டட்டா? திரும்புங்க, நீங்கள் குடிங்க, உங்கள் மண்டையில் நான் கொடுத்தேன்.
என்னன்னு கேட்டேன். கண்டிப்பாக இங்கேங்க ஏற்று பேசுகிறீங்க, வேற சொல்கிறீங்க. என்ன பழைய தலையாக வேணுமா?
மாமா, நம்ம எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கோம்னு அண்ணன் ரெண்டு நேரத்துக்கு தெரியுமா?
தெரியுமே. ஏன்?
தெரியுமா? என்ன மாமா?
என்னது என்ன மாமா? இப்போ அவனுக்கு தெரிஞ்ச என்ன? நான் சொன்னாலும் அவனுக்கு எனக்கு இடையில எந்த மறைவும் இல்லைன்னு.
ஆச்சு, அண்ணன் ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்க மாமா?
இதில் என்ன இருக்குது? அவனுங்களே சொல்லிட்டு தான் இருக்கானு, சத்தம் போட்டுட்டு தான் இருக்கானு. டேய், நீ தேவையில்லாத வேலை பார்க்காத, சந்தோஷமாக இருன்னு தான் சொல்லிட்டு இருக்கானு. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான்.
அண்ணன் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏக்கு என்ன கூட்டு வந்து கஷ்டப்படுத்துறீங்க அப்படி?
நந்தினி, எதுக்கு இப்படி பண்ணுற நீ? அப்போ தான் உன்கிட்ட கேட்டோம்லாம், கேட்டனே இல்லையா? நீ சந்தோஷமாக இருந்து என்ன சந்தோஷமாக வச்சுக்கிட்டா போதும், புரியுதா? நீ கஷ்டப்பட்டு என்ன சந்தோஷமாக வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சரி விடு, நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், சரியா? உனக்கா தோணுச்சுன்னா கூப்பிடு, சந்தோஷமாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா சொல்லு. இனிமேல் நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், சரியா? போதும். கண்டிப்பாக நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக, சரியா? நான் வரமாட்டேன் உன்ட்ட. உனக்கா தோணுச்சுன்னா கூப்பிடு, நான் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறேன், சரியா? சரி, கீழே இறங்கி பாடு.
எதுக்கு என்னை கீழே இறக்கி படுக்க சொல்கிறீங்க? நீங்கள் தானே என்னை எப்படியே படுக்க சொன்னீங்க, அப்புறம் எப்போ கீழே இறங்க சொல்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நந்தினி, அது உனக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கு தான் சொல்கிறேன். கீழே இறங்கி பாடு, சொன்ன கேளு, கீழே இறங்கு.
மாமா, நான் அண்ணன் சொன்னதுக்காக கிண்டலுக்காக அப்படி சொன்னேன். அப்படியெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை எனக்கு. நான் தான் அப்போதே சொல்லிட்டேன்ல, கஷ்டம் இல்லைன்னு.
இல்லைம்மா வேண்டாம், நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை. எப்போதுமே எனக்கு நீ சந்தோஷமாக தான் இருக்கணுமே தவிர கஷ்டப்படக்கூடாது என்னால். உனக்கு எப்பவும் தோணுச்சு அப்படின்னு சொல்லுனா சொல்லு, நான் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறேன், சந்தோஷமாக பார்த்துக்கிறேன், சரியா?
அதான் சொன்னேன், நான் சும்மா தான் சொன்னேன் விளையாட்டுக்குன்னு. இதை போய் சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்கீங்க.
வேண்டாம்மா, மாமா கேட்டேன்னா உன் மனசில் என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. எனக்காக நீ சரின்னு சொல்லிடுது, அது சரியில்லை. உனக்கு என்னோட சந்தோஷமாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா சொல்லு, நான் அப்போ சந்தோஷமாக உன்னை வச்சுக்கிறேன், மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ஏன் மாமா, நான் சந்தோஷமாக இருக்கேனா இல்லையான்னு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா?
எனக்கு பார்க்க நீ சந்தோஷமாக தான் இருக்குன்னு தோணுது, இல்லைன்னு நான் சொல்லலாம். ஆனால் நீ எனக்காக அப்படி காட்டிக்கிறியேன்னு தோணுது இப்போ.
விளையாட்டுக்கு சொன்னதுக்காக தானே இப்படி பேசுகிறீங்க? சரி விடுங்க மாமா, கை எடுங்க மாமா, எடுங்க. சரி எந்திரிச்சு வாங்க, நான் சாப்பாடு வச்சு தரேன். சாப்பிட்டுட்டீங்கன்னா நான் படுப்பேன்லாம்.
வேண்டாம், எனக்கு பசிக்கல, விடு.
சரி கை எடுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போய் தூங்குறேன்.
இப்படியே தூங்கு, ஏன் போட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு கிடக்க 7 தடவை?
கை எடுங்க, அப்போ தான் நான் தூங்க போக முடியும். நான் அத்தை ரூமுக்கு போகிறேன், இல்லைன்னா பெரிய ரூமுக்கு போகிறேன்.
அங்கே எதுக்கு போகிறேன்? அங்கே எதுக்கு?
எதுக்கு போகிறாங்க? தூங்க போகிறேன், விடுங்க.
அதான் எதுக்கு அங்கே போய் படுக்க போகிறேன்? எங்கே படுக்க வேண்டியதுதானே? எதுக்கு அங்கே திடீர்னு போகிறேன்?
வேண்டாம் மாமா, நான் அத்தை ரூமுக்கு போகிறேன். அப்படி இல்லைன்னா அக்காவை பிரியா ரூமுக்கு போக சொல்கிறேன், இல்லைன்னா நான் பிரியா ரூமில் படுத்துக்கிறேன். இங்கே எனக்கு எப்போ தோணுதோ வரணும்னு அப்புறம் வரேன்.
சரி, நீ விளையாட்டு தான் சொன்னம்மா, நான் அப்படி பேசியிருக்க கூடாது, விடு. சரிம்மா, நீ என்கிட்ட சந்தோஷமாக தான் இருக்க. இதை சொல்லணுமா, எனக்கே நல்லா தெரியும். நீ விளையாட்டு தானே சொன்ன, சரி விடு.
மாமா கையை எடுங்கன்னு சொன்னேன்.
நந்தினி, நீ எப்போ சந்தோஷமாக இருப்ப? நீ சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதான்.
தெரியும்ண்ணா. அப்புறம் இது என்ன கேள்வி? நீ விளையாட சொன்னா அதனால நானும் விளையாட்டு கோவப்பட்டேன். சரி விடமா.
எனக்கு தூக்கம் வருது, நான் கீழே படுக்க போகிறேன், கையிடுங்க. மாமா எனக்கு உங்கள் மேலே கோவமே இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன். நீங்கள் ஏன் தேவையில்லாமல் இவ்வளோக்குள்ள பேசணும்? விடுங்க, நான் நார்மலாக தான் இருக்கேன், விடுங்க.
சரி கோவம் இல்லைன்னா அப்போ இப்படியே படுக்க வேண்டியதுதானே? இப்படி தானே உங்களை படுக்க சொன்னேன்.
மாமா இப்படியே படுத்த ஒரு சிறு வாக்கில் வலிக்கு மாமா, விடுங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
சரி மாமா மேலே கோவம் இல்லைல்ல?
இல்லை மாமா. சரி நீங்களும் கொஞ்ச நேரம் தூங்குங்க, நானும் கொஞ்ச நேரம் தூங்கிறேன்.
நீ ஏன் இப்படி பண்ணுற? ஏன் கீழே படுத்துருக்க? கீழே தானே படுக்கண்ணே, ஒழுங்கா படு, எந்திரி. மேலே படுக்க சொன்னால் படுக்க மாட்டேன், கீழே தான் படுப்பேன்னு. அப்புறம் இப்படி படுத்த என்ன அர்த்தம்?
மாமா அதில் ரொம்ப நேரம் அப்படி படுக்க முடியல மாமா, வலிக்குது. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எப்படி படுத்துக்கிறேண்ணே? எனக்கு ஆசை, நான் எப்படி படுத்துக்கிட்டாட்டா?
இது உனக்கு ஆசையா? ம், வலிக்காதா முதுகு இப்படி படுத்திருந்தா?
நான் படுப்பேன், இப்படி தான் படுப்பேன்.
சரிம்மா படு. என்ன சேட்டை பண்ணுறாப்பா?
மாமா யார் கால் பண்ணுறா என்ன இடத்துல?
இரு நந்தினி, மனோ கால் பண்ணுறேன், இரு.
எதுக்கு மாமா அண்ணன் இன்ன இடத்துல கால் பண்ணுது?
இரு நந்தினி, என்னன்னு கேட்போம். டேய் மனோ, என்னடா இந்நேரத்தில் கால் பண்ணியிருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைடா, தூங்கிட்டியா? கதவு தர.
என்னடா வீட்டுக்கு வந்திருக்க? இரு இரு வரேன். நந்தினி நவுளுமா, கதவு திறப்பணும், மனோ வந்திருக்க மாதிரி.
என்னாச்சு மாமா அண்ணன் என்ன இடத்துல வந்திருக்கு?
தெரியலம்மா, வா பார்ப்போம். டேய் என்னடா ஆச்சு? சோமக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லைடா, பதறாத, ரூமுக்கு வா.
என்னாச்சு அக்காக்கு?
ஒன்றும் இல்லை நந்தினி, வா ரூமுக்கு வாங்க.
சரி வாடா நந்தினி வா. ஏய், என்னடா ஆச்சு சொல்லு. உடம்பு முடியலையே சோமியாக்கு, ஹாஸ்பிட்டல் கூட்டு போமா வா.
இல்லைடா, அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்க, காலைல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. அவளுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுன்னு சொன்னாங்க. நந்தினி, அவள் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், கொஞ்சம் வெந்நி வச்சு கொடுமா.
என்னதானே நடந்தது?
ஒன்றும் இல்லைடா, இவங்களாம் சாப்பிட்டாங்களா, சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. நாங்கள் பின்னாடி தான் நின்று பேசிகிட்டு இருந்தோம். என்ன ஆச்சுன்னு தெரில. பிறகு திடீர்னு அம்மா, பவி, பிரியா எல்லோரும் இவ்வளோ கூப்பிட்டு வந்தாங்க. இவ ஒரு மாதிரி வந்து நின்னான். என்னாச்சுன்னு கேட்டோம். டேய் சௌமியா ஏன்டா இப்படி வரான்? சௌமியாக்கு என்னாச்சு? இப்போ என்னாச்சு சௌமியாக்கு?
அக்கா மச்சான் அக்கா.
சௌமியா, சௌமியா என்னாச்சுமா? என்னாச்சுமா சௌமியாக்கு? ஏன் அப்படி வந்து நிற்கான்? வாய் திறந்து சொல்லேன், என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க அக்கா, சாப்பிட்டாங்களா ரெண்டு டைம் வாமிட் பண்ணிட்டாங்க. அது இப்போ கொஞ்சம் தலை சுத்துதுன்னு சொல்கிறாங்க. மனோ சௌமியா கூட்டு வாயா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னம்மா ஆச்சு அவளுக்கு? சொல்லுங்கம்மா, ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போமா.
ஒன்றும் இல்லைம்மா, நீ பயப்படாத, வீட்டுக்கு கூட்டு வா. கொஞ்சம் வெண்ணி வச்சு கொடுப்போம் அவளுக்கு. அவளுக்கு ஒன்றுமே இல்லைடா, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் வா.
அம்மா என்னம்மா எதுனா சொல்லுங்க, இப்போ கூப்பிட்டு போவோம்.
ஒன்றும் இல்லைம்மா, நீ பயப்படாத வா.
அம்மா சொல்லுங்க, வேணா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு வரோம். வரை கால் பண்ணி வர சொல்கிறேம்மா.
ஆமாம் தம்பி எங்கே?
அவன் வீட்டுக்கு தாம்மா போயிருக்கான், நந்தினியை கூப்பிட்டு போயிருக்கான். அவன் ஒரு வேலை இருக்குன்னு கூப்பிட்டு போயிருக்கான்.
சரி பவி, பிரியா அக்கா கூட இருந்துக்காங்கம்மா. அவளுக்கு கொஞ்சம் வெண்ணி வச்சு கொடுப்போம் வா. அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கினா சரியாக வந்துடுவாயா.
வா.
பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைல்லம்மா.
இல்லையா அம்மா சொல்கிறோம்ல, இல்லை.
சரிம்மா, அப்போ நீங்கள் இங்கே இருங்க. நந்தினி வீட்டில் தான் இருக்கா, வெண்ணி வச்சு கொடுப்பான், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் இருங்க பிள்ளைகளோட.
சரி அப்போ நந்தினி இருக்கலாம், துறை இருக்கான்ல, அப்போ கூட்டு போயேன். அவளை கொஞ்ச நேரம் தூங்க வை, அவ கூட இரு, நான் இவங்களோட இங்கே இருக்கேன். எதுனா போனடியா?
டேய் நான் வரட்டான். நீ வந்தானா இங்கே யார் இருப்பா இவங்களை பார்க்க? நீ இங்கே இருடா, வீட்டில் துற இருக்காம்லா, நான் இவ்வளோ கூப்பிட்டு போகிறேன். அதாம்மா ஒன்றும் இல்லைங்கங்களா, இவ்வளோ ரெஸ்ட் எடுக்க வைக்கேன். சரிடா, எதுனா ஃபோன் அடிங்க சரிங்களா? சரிடா, நீ இவங்கள நல்லா பார்த்துக்கா கவனமா. சௌமியா சௌமியா.
என்னங்க எனக்கு ஒரு படியா வருதுங்க.
சரி சரி இரு, நான் தூக்கிட்டு போகிறேன், வீட்டுக்கு போகணும்.
இல்லைங்க நான் நடந்து வாரேன் இப்படி. ஆனால் என் கூடவே வாங்க, பிடிச்சிக்கோங்க.
சொன்ன கேளு சௌமியா, ஒரு படியாக வருதுங்கல்லாம், தூக்கிட்டு போனால் உனக்கு என்ன செய்யுது? வா, நான் தூக்கிட்டு போகிறேன்.
ம் சரிங்க.
சரி அம்மா, நான் இவ்வளோ பார்த்துக்கிறேன், நீங்கள் இவங்க கூட இருங்க. என்னம்மா வாடா, பார்த்துக்கடா கவனமா, இவங்க கூட இரு, நான் இவ்வளோ பார்த்துக்கிறேன். சரிடா, நீ டென்ஷன் எடுக்காத, இங்கே நான் பார்த்துக்கிறேன். நீ அவளை கவனமாக பார்த்துக்க சௌமியாவை. காலையிலே ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போவோம். இல்லை முடியலை அப்படின்னா கால் பண்ணு. சரிடா சரி. இதாண்டா நடந்துச்சு.
சரி, அம்மா சொல்லியிருக்காங்களா ஒன்றும் இல்லைன்னு. சரி, காலைல ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிடுவோம் சரியா?
சரிடா, காலைல கூப்பிட்டு போயிட்டு வரோம்.
சரி, அவள் தூங்கட்டும் கொஞ்ச நேரம். தூங்கி எந்திரிச்சோன்னே கூப்பிடு சரியா? வந்து பார்க்குறோம். நீ அவ கூட இருடா. நந்தினி போ, கொஞ்சம் வெந்நி வச்சு பிளாஸ்கில் ஊற்றி கொண்டு வை.
சரி மாமா, நான் எடுத்துகிட்டு வரேன். ஆனால் அக்கா முழிச்சாங்கண்ணா கூப்பிடுங்கண்ணா, நான் அக்காட்ட பார்த்து பேசணும்.
சரிம்மா, அவள் முழிக்கட்டும், முழிச்ச உடனே அவனை கூப்பிடுதேன்.
ஏன்னா அக்காவுக்கு வேறு எதுவும் அத்தை கொடுக்க சொன்னாங்களா? சொல்லுங்க, நான் பண்ணி தரேன்.
இல்லை அம்மா எதுவும் சொல்லலை இப்போதைக்கு. சரி, அவள் எந்திரிச்ச உடனே கேட்டுக்கிடுவோம், ஏதாச்சும் வேணா பண்ணி கொடு.
சரிண்ணா, அக்கா வேறு வாமிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. சரி, எந்திரிச்ச உடனே என்னை கூப்பிடுங்கண்ணா, நான் ரெண்டு தோசை சுட்டு கொடுங்க. என்ன கூப்பிடுங்கண்ணா, கூப்பிடாம இருக்காதீங்க. மாமா சொல்லுங்கள் மாமா, அப்புறம் அக்கா எந்திரிச்சு போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி, நீ தான் சொல்லிட்டியா, பிறகு என்ன? அவன் சொன்னதான் கேட்பனா, நீ சொன்னால் கேட்க மாட்டேனா? சரிம்மா, அவள் எந்திக்கட்டும், உன்னை நான் கூப்பிடுதேன் சரியா, பண்ணி கொடு.
சரிண்ணா.
டேய், எந்திரிச்ச உடனே கூப்பிட்டு சொல்லியாச்சு. அப்புறம் ரூமில் இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன் அப்படின்னு ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தேன் வச்சிருவோம் பார்த்துக்கா.
சரிடா சரி, கூப்பிடுதேன்.
சரி, கூடயே இரு. சரி போலையா, நீ இங்கே நின்றுட்டு இருக்க, போ வெண்ணி வச்சு கொடுப்போம். ரூமுக்கு போகிறேன், என்ன தேவையை எடுத்துக்கொண்டு கொடுத்துருவான்.
சரி மாமா, நான் பண்ணி கொடுத்துட்டு வரேன், நீங்கள் போங்க.
சரி கவனம், அப்புறம் அவசரத்தில் டென்ஷனில் பண்ணிகிட்டு இருக்காத.
சரி மாமா, நான் பார்த்து பண்ணுறேன்.